வணக்கம். நான் சிறு கருத்துக்களை எல்லாம் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். ஆனால் நாட்டில் பெண் பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. எவ்வாறு இல்லை? அடுத்தவர்களை குற்றம் சொல்ல வேண்டாம். முதல்ல நம்மளே நாம் பாதுகாப்பாக இருக்கணும். எப்படி இருக்க வேண்டும் என்பது அவரவர்களுக்கு தெரியும். ஒரு தாய் தன் பிள்ளையை எப்படி வளர்த்த வேண்டும் என்பது அந்த தாய்க்கு நன்றாக தெரியும். ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் அந்த தாய் அந்த பெண்ணை சுற்றிட்டே இருக்க முடியாது. காரணம், வயிற்று பிழைப்புக்காக அவரவர்கள் வேலைக்கு போவாங்க, வருவாங்க. அதற்கு பின்னாலே அந்த பெண் எவ்வாறு பள்ளிக்கூடம் போகும்போதும், காலேஜுக்கு போகும்போதும், திரும்பி வரும்போதும், ஈவினிங் வரும்போதும், இல்லை வாக்கிங் போகும்போதும் எவ்வாறு உடை உடுத்த வேண்டும் என்பது தான் முக்கியம்.
ஃபோன் வந்து உலகமே. ஃபோன் வந்து தான் உலகமே.
உடை உடுத்துவது
ஃபோனு வந்து தானே உலகமே.
சர்வசாதாரணமல்ல. இப்பொழுது உடை உடுத்துகிறார்கள் எவ்வாறு? அந்த சுடிதாரை போட்டு தோலோட தோலாக ஒட்டி கொண்டு இருக்கின்ற அந்த துணியை போட்டு உடம்பிலே ஒரு துணி இல்லாத போல அது தெரிகிறது. அப்போது அந்த பெண்ணினுடைய அங்க அடையாளங்கள் எல்லாம் அப்படியே தெரிகிறது. அது தவறு. அதனாலே அநேக ஆண்கள் தான் கெட்டு போகிற மாதிரி எனக்கு தெரியுது. காரணம் என்னென்னா, பெண்கள் தன்னுடைய உடம்பை பாதுகாத்து கொள்ள வேண்டும். முதல்ல தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதுக்கெல்லாம் வந்து பந்தோபஸ்து யாரும் கொடுக்க மாட்டாங்க. நம்முடைய நாகரிகம் நாகரிகம்னு அநாகரிகத்துக்கு போகக்கூடாது. முதலில் நாகரிகம் ரைட்டு, அநாகரிகத்துக்கு போகக்கூடாது. நம் ஆடைகளை பார்த்து, அதுதான் என்ன சொல்கிறாருன்னா, ஆடைகள் அழகை ஆடைகள் அழகை மூடிய போதும் ஆசைகள் நெஞ்சில் ஆறாகும். பார்த்தீங்களா? ஆடையின் அழகை மூடிய போதும் நெஞ்சில் உள்ள ஆசைகள் ஆறாயிரமா ஆகுமா? அப்படி ஆடைகள் மூடிய போதுமே நெஞ்சில் ஆசை வருதுன்னா, நீங்கள் இப்படியே போனால் எப்படி இருக்கும்? அது பாதுகாப்பு யாருங்க? நீங்கள் சொல்லுங்கள். என் பிள்ளையும் போகுது, என் அக்காலும் போகிறா, என் தங்கச்சியும் போகிறாங்க, என் ஒய்ஃபும் போகிறாங்க. அப்படி இருக்கும்போது பாதுகாப்பு யார்? நாங்கள் கொடுக்க முடியுமா? முடியாது. அவரவர்களே பாதுகாப்பு. சரியான சமயத்தில் சரியான முறையாக நீங்கள் அனுசரிக்க வேண்டிய அந்த துணிகளை நம்ம உடம்பில் உள்ள ஒரு துணியும் கூட துணியும் கூட அடுத்தவர்கள் பார்க்கக்கூடாதுங்க.
பிரியா பஸ் ட்ரெயின் ஏறிடுச்சான்னு பார்க்கணும். ட்ரெயின் ஏறிடுச்சா என்னன்னு கேட்கணும், ஃபோன் பண்ணாங்க ஃபோனில்.
பார்க்கக்கூடாத நம்முடைய தமிழ்நாடு பண்பு என்ன பண்பு? நாகரிகம் என்பதை பேரில் எவ்வளவோ நடக்கு தப்பான விஷயங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப இதாக இருக்குது. அதனால் நம்முடைய பெண்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, அவர்களே, நான் பெண்களை குறை சொல்லவில்லை, ஆனால் நாகரிகத்தை பற்றி சொல்கிறேன். அந்த அநாகரிகம் நமக்கு வேண்டாங்க.
ஒரு பெண், நாங்கள் ஒரு தடவை உட்கார்ந்து நின்று பார்த்துட்டு இருக்கிறோம். பார்த்துட்டு இருக்கும்போது மூணே மூணு பெண்கள் தான் வா சாரி உடுத்தி போயிருக்கிறாங்க. அப்போ நான் மூணு மணி நேரம் இருந்ததுக்கு மூணு பேர், பாக்கி எல்லாம் பார்த்தீங்களா பெரிய பெரிய நல்ல பெண்களாக நல்ல ஸ்திரீகளாக இருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் சுடிதார் போட்டிருக்கும் போது பார்க்கறதுக்கு அருவருப்பாக தான் இருக்குது. காரணம், ஒரு பக்கம் முடி, இந்த பக்கம் முடி, இந்த பக்கம் முடி. அது வேண்டாங்க. சுடிதார் போடுங்க, ஆனால் உடம்பு தெரியாமல் அளவுக்கு போடுங்க, அதுதான் நல்லது. அதனால் இதை இதை நான் இந்த கருத்தை நான் சொல்கிறேன்னு நீங்கள் த தயவுசெய்து தப்பாக நினைக்க வேண்டாம். நா நாட்டுக்கு தகுந்த மாதிரி, நாகரீகத்துக்கு தகுந்த மாதிரி நம்முடைய சரீரத்தை பார்த்துக்கணும். நம்ம பொறுப்பு தான். அல்லாத வேறு அடுத்தவங்க வந்து நமக்கு பொறுப்பு நமக்கு பொறுப்பு ஆகவே ஆக மாட்டாங்க. நம்முடைய நமக்கு பாதுகாப்பு நம்மளே முதல் பாதுகாப்பு, இரண்டாவது அடுத்த பாதுகாப்பு அப்பா அம்மா, மூணாவது பாதுகாப்பு நாட்டின் பாதுகாப்பு. இதெல்லாம் இருக்கும்போது நம்ம பார்த்து நிதானமாக நடந்து கொள்வது மிக அவசியம், நல்லதுங்க. ரொம்ப நன்றி.